திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சற் பெருவார்க்கும் பீடும் இருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானூர் மானை மகத்தோனை ஆதலால் குப்பும் பிரதம் கை வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகர். அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ் ஐயர். நம்ம வந்து இந்த கோயிலில் தேங்காய் உடைக்கிற வழக்கங்கள் இருக்குது. கோயிலில் சில பேர் சொல்லுவா, கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் சார், எப்பவுமே சிவன் கோயிலுக்கு போகிறோம், வெளியில் வரும்போது கையை தட்டிட்டு வரோம் சார், சனீஸ்வரர்கிட்ட பிரசாதம் கொடுத்தா வாங்குறதே இல்லை சார், யாராவது பிரசாதம் கொடுத்துருந்தா நான் பாட்டு கோயிலுக்கு போக வந்துடுவேன், கோயில் அன்னதானம் சாப்பிட்றது கிடையாது. ஸோ இந்த மாதிரி சில குழப்பங்கள் இருக்கிற விஷயத்துக்கு இன்றைக்கி நம்ம ஒரு தீர்வு காண போகிறோம். அதில் பிரதானமாக ஃபஸ்ட்டு விஷயம், கோயிலில் தேங்காய் உடைக்கிறா. இந்த தேங்காய் உடைக்கும் போது இப்படி தேங்காய் உடைச்சி ஒரு மூடி அவா வச்சு ஒரு மூடி உங்களுக்கு கொடுக்குறாங்க. இப்படி இந்த தேங்காய் கொடுக்கும் பொழுது ரெண்டு விதத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுவாங்க, உங்கள் பேர் சொல்லி அர்ச்சனை பண்ணுவா, தேங்காய் பழத்தை உடைச்சு அதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு மூடியும் நம்மக்கிட்ட கொடுப்பா. அதில் இந்த கீழ் மூடின்னு சொல்லக்கூடிய மூடி அதில் வச்சு வெத்தலை பாக்கு பழம் வச்சு பிராமணாவுக்கு தட்சணையை வச்சு நீங்கள் கொடுக்கணும். தட்டில் தட்சணை போடுறதில்லை, அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த வெத்தலை பாக்கு பழத்தோட தட்சணை கொடுக்கறது குரு தட்சணை கொடுக்கறதுக்கு சமானம். அது அப்படி கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் இன்னொரு தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தேங்காவை ரெண்டு விஷயங்கள் பண்ணுவாள். அந்த காலத்தில் ஒரு பழக்கங்கள் இருக்குது, சுற்றி வந்து பிரதானத்தில் உட்காந்து கொஞ்சம் நேரம் இருந்து அதை உடச்சி எல்லாருமே சாப்பிடுவாள். இது ஒரு வழக்கம். நீங்கள் நல்லா பண்ணிருப்பீங்க, உங்கள் அப்பா அம்மா சின்ன வயசில் பண்ணியிருப்பா, நீங்கள் பண்ணியிருப்பீங்க. இப்போ சில பேர் அது என்ன பண்ணுவான்னா, ஒரு நாலஞ்சு தேங்காய் நாலு சன்னிதானத்தில் உடைக்கிற அதை எடுத்துகிட்டு வந்துடுவா. என்ன பண்ணணும்? அதை வீட்டில் வந்து சமையல் பண்ணி சாப்பிட்லாமா? சாப்பிடப்படாது சார், ஜுஜோ ஏதாவது தப்பாயிடுமோ? ஒன்றும் இல்லை, தாராளமாக உபயோகப்படுத்தலாம். அப்படி உபயோகப்படுத்தி அதை சமைச்சு சாப்பிட்டா ஏதாவது தப்பு இருக்கா? ஒன்றும் கிடையாது, தாராளமாக உபயோகம். சரி, செதர் தேங்காய் உடைக்கிறா, அப்போ எந்த தேங்காய் வச்சு சமையல் பண்ண? செதர் தேங்காய் யாரோ உடைக்கிறா, தெரியாமல் எடுத்துகிட்டு வந்துட்டோம், நம்ம குழந்தை போய் எடுத்துடுத்து. அப்போ அதை சமையலுக்கு பயன்படுத்தலாமா? படுத்தப்படாது. ஏன்னா திருஷ்டிக்கு வேண்டி, வேண்டுதலுக்கு வேண்டி, பரிகாரத்துக்கு வேண்டி இந்த விஷயத்துக்காக உடைக்கக்கூடிய தடங்கள் போகிறதுக்காண்டி உடைக்கும் போது இப்போ அதை எடுத்துன்னு வந்து சமையலுக்கு பயன்படுத்துறது அவ்வளோ உன்னதம் கிடையாது அப்படின்னு சொல்கிறது. அதனால் பூஜைக்கு வைத்த அந்த தேங்காவை நாம் சமையலுக்கு பயன்படுத்தலாமா? தாராளமாக பயன்படுத்தலாம். இது போன்ற நாள் நிறைய கேள்விகள் இருக்கும். கோயிலில் சுவாமிக்கு எலுமிச்சம்பழம் மாலை போடுறா, டக்குன்னு நான் போனோன்னே எலுமிச்சம்பழம் மாலை எனக்கு கொடுத்துட்டா அதை நான் வச்சுக்கலாமா வேண்டாமா? இது பல சந்தேகங்கள் இருக்கும். அடுத்தடுத்து வரக்கூடிய சில நிகழ்ச்சிகளில் இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரியர் மகேஷ்.